தமிழக பாஜக தலைவராகும் வானதி சீனிவாசன், அடுத்த மாநில தலைவர் இவர்தான். டெல்லி மேலிடம் அறிவிப்பு. அதிர்ச்சியில் Annamalai. குறிப்பாக தமிழக பாஜகவில் ஒவ்வொரு மாநில தலைவரின் பதவியானது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படும். அதே போல ஒரு தலைவர் இருமுறை மட்டுமே பதவி வகிக்க முடியும். இவ்வாறு இருக்கையில் தமிழகத்தின் மாநில தலைவரின் பதவி நியமனம் இந்த வருடத்துடன் முடிவடைய உள்ளது. Annamalai மேற்கொண்டு ஒரு ஆண்டு பதவியில் இருக்கும் அவகாசம் இருந்தாலும் அதனை தலைமைதான் அறிவிக்க வேண்டும். அரசியல் கள நிலவரப்படி அதிமுக கூட்டணி முடிவுக்கு முக்கிய காரணம் Annamalai தான். இதனை உட்கட்சி நிர்வாகிகளே ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்துதான் வந்த மக்களவைத் தேர்தலில் ஒரு இடத்தில் கூட டெபாசிட் பெற முடியவில்லை. இப்படியே சென்றால் பாஜக சரிய வேண்டிய நிலை வந்துவிடும் என்பதால் தலைமை Annamalai க்கு பல கண்டிஷன்களை போட்டது. அதன்படி வெளிநாட்டில் படிப்பு முடித்து வந்ததிலிருந்தே அதிமுக குறித்து Annamalai வாய் திறப்பதில்லை. இவ்வாறு இருக்கையில் Annamalai க்கு மாற்றாக வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் அந்த பதவிக்காக காத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது பாஜகவில் ஒரு மாநில தலைவராக இருப்பவருக்கான பதவிக்காலம் 3 ஆண்டுகள் மட்டுமே. அதே போல ஒருவர் 2 முறை மட்டுமே தலைவராக நியமிக்கப்படுவார். இந்த பாஜக விதிகளின்படி கடந்த 2021ஆம் ஆண்டு தலைவராக நியமிக்கப்பட்ட Annamalai யின் பதவிக்காலம் நிறைவடைந்தது. இதனால் அடுத்த தலைவரை நியமிப்பது குறித்து பேச்சுக்கள் சூடுபிடித்து வருகின்றன. அதன்படி வரும் 21ஆம் தேதி பாஜக தமிழ்நாடு புதிய தலைவர் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜக தமிழ்நாடு மாநில தலைவருக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் அந்த போட்டியில் சில சீனியர் தலைகள் குதித்துள்ளதாக தெரிய வருகிறது. போட்டியில் ஏற்கனவே Annamalai யின் பெயரும் உள்ள நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் ஆகியோரும் போட்டியில் உள்ளதாக தகவல் சொல்லப்படுகிறது. அதோடு Annamalai மீது அதிருப்தியில் உள்ள சில சீனியர்கள் இவர்களில் யாராவது ஒருவருக்கே ஆதரவளிப்பார்கள் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. குறிப்பாக பாஜக தமிழ்நாட்டின் புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடப்பதற்கான ஏற்பாடுகளும் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கலந்து கொண்டு அடுத்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான பேச்சுவார்த்தையை நடத்தவிருக்கிறாராம். அதன் பிறகு தமிழ்நாடு பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்பான பரிந்துரைகளை கட்சி தலைமையிடம் அளிப்பார் என தெரியப்படுகிறது. அதன் அடிப்படையில் பாஜக தேசிய தலைமை பாஜக தமிழ்நாட்டிற்கான புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து வரும் 21ஆம் தேதி அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே தற்போது தகவல்களும் சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, Annamalai யை மீண்டும் தலைவராக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே பாஜக தலைமை இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. Annamalai தலைவரான பிறகே தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதால் அதனை மனதில் வைத்து Annamalai க்கே மீண்டும் வாய்ப்பளிக்க தேசிய தலைமை விரும்பி வருவதாக கூறி வருகின்றனர். அப்படி Annamalai க்கு மீண்டும் பதவி வழங்கப்படும் பட்சத்தில் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
ஏற்கனவே Annamalai ஆதரவாளர்களின் நடவடிக்கைகளால் தமிழ்நாடு பாஜக சீனியர்கள் கடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த பிரச்சனை தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையில் மாநில தலைவரை நியமிக்க வேண்டும் என டெல்லி தலைமை உத்தரவு போட்டுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவர் பதவியை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று பல முக்கிய புள்ளிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். ஏனென்றால் ஏற்கனவே பல முறை முயற்சி நடந்தும் தனக்கு தலைவர் பதவி கொடுக்காததால் இந்த முறை உறுதியாக தனக்கு பாஜக தலைவர் பதவி கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் தான் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணையக்கூட தயாராக இருப்பதாக தனக்கு நெருங்கிய வட்டாரங்களில் நயினார் நாகேந்திரன் கூறி வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த நிலையில்தான் Annamalai க்கு மாற்றாக வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் அந்த பதவிக்காக காத்திருக்கிறார்கள். இதில் யாரேனும் தமிழக பாஜக தலைவராக அமரும் பொழுது அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைக்க சாதகமாக இருக்கும். தற்பொழுது தமிழக பாஜகவில் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமனம் செய்துள்ள நிலையில் அடுத்த மாநில தலைவர் பதவிக்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. குறிப்பாக இந்த மாநில தலைவர் பதவியில் வானதி சீனிவாசன் வருவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கமலாலய வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். அப்படி பார்க்கும்போது Annamalai மற்றும் வானதி சீனிவாசன் இருவருக்கும் இடையேதான் போட்டி காணப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை டெல்லி மேலிடம் வெளியிடும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.